சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி என்ற திருத்தலத்திலே இறையருளால் அவதரித்த maranar என்ற சிவபக்தர் தன் மனைவியோடு வாழ்ந்து வருகிறார். தன்னை தேடி வரும் சிவனடியார் யாராக இருந்தாலும் அவர்களை பக்தியோடும் அன்போடும் எதிர் சென்று கரம் குவித்து வணங்கி அழைத்து வந்து பாதங்களை அலம்பி பூசனை செய்து ஆசனம் கொடுத்து அருச்சனை செய்து அறுசுவை உணவை சமைத்து அவர்களை உபசரிப்பார். இப்படியே பலகாலம் அடியவர்களை தம்பதிகள் இருவரும் சேர்ந்து உபசரித்து வந்தனர். இவர்களுடைய மேன்மையை உலகுக்கு அறிவிக்கவும் தம் திருவடிப்பேற்றினை அடியவர்களுக்கு அருளவும் எண்ணம் கொண்டார் தில்லையம் பெருமான். குன்று போலிருந்த செல்வம் குறைந்தது. பணம் போனால் என்ன, மனம் போகவில்லையே. எந்தெந்த பொருட்களை விற்க முடியுமோ அதை விற்கிறார்கள். அடகு வைக்க முடிந்ததை அடகு வைக்கிறார். தன்னையே அடகு வைக்கவும் தயங்கவில்லை. இவ்வளவு வறுமையிலும் maranar மனைவி கை கொடுக்கின்றார். இவர்கள் மன வலிமையை மேலும் சிறப்பிக்க இறைவன் எண்ணுகிறார். மாலும் மயனும் காண முடியாத பெருமான் அடியவர் வேடம் பூண்டு கொண்டு நடு இரவில் வருகிறார். நல்ல மழையில் இரவு நேரத்தில் இளையான்குடி மாறனாரின் கதவை தட்டுகிறார். கதவை திறக்கிறார் maranar. சிவனடியார் ஒருவர் நிற்பதை பார்க்கிறார். உடனே வந்த விருந்தினரை ஈரம் போகத் துடைத்துவிட்டு மாற்றுடை கொடுத்து மனைவியிடம், இந்த தவசியர் அரும்பசியை தீர்க்க என்ன செய்யலாம் என்று கேட்கிறார். வீட்டிலே உணவில்லை என்பது அவருக்கும் தெரியும். என்றாலும் மனைவியிடம் யோசனை கேட்கிறார். அம்மையும் யோசனை செய்கின்றார். நேரமோ இருட்டிவிட்டது. மழையும் பெய்கிறது. வீட்டிலும் ஒன்றுமில்லை. அண்டை வீட்டுக்காரர்களிடம் இனியும் கடன் கேட்க முடியாது. ஏற்கனவே நிறைய கடன் வாங்கியாகிவிட்டது. என்ன செய்யலாம்? சட்டென்று ஒரு வழி கண்டுபிடித்து விடுகிறாள். இந்த சிக்கல் தீர வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இன்று காலை விதைத்த நெல் இந்நேரம் மழையில் மிதந்து கொண்டிருக்கும். நீங்கள் சென்று அதை அள்ளிவாரி எடுத்து கொணர்ந்து வந்தால் அதை என்னால் முடிந்த அளவு பக்குவப்படுத்தி சமைத்து தர முடியும் என்கிறார். இதைத் தவிர வேறு வழி ஒன்றும் தெரியவில்லை என்கிறார் அம்மை. இதைக் கேட்ட maranar மனைவியின் நல்ல யோசனையை ஏற்றுக்கொண்டு வயலுக்கு புறப்படுகிறார். அடாத மழை, இருள் வேறு. maranar ஒரு கூடையை தன் தலையில் கவிழ்த்து கொண்டு நெல் வயலுக்கு செல்கிறார். மெதுவாக கைகளால் அந்த விதைகளை அள்ளி எடுத்து கூடையில் போட்டுச் சுமந்து கொண்டு இல்லம் விரைகிறார். நெல் வந்துவிட்டது. அதை சமைக்க விறகு வேண்டுமே. தயங்கியபடியே மாறனாரிடம் சொல்கிறாள். maranar சிறிதும் தாமதிக்காமல் வீட்டின் கூரையிலிருந்த வரிச்சுகளை வாளால் வெட்டி எடுக்கிறார். அதைக் கொண்டு ஒருவாறு அடுப்பை பற்ற வைத்து ஈர நெல்லை வறுத்து உரலில் இட்டு அரிசியாக்கி உலையில் போட்டு சோறாக்குகிறார். வந்த விருந்தினருக்கு வெறும் சோற்றை மட்டும் எப்படி கொடுப்பது யோசிக்கிறாள். மறுபடியும் கணவரிடம் போய் காய்கறி ஒன்றும் இல்லையே, என்ன செய்யலாம் என்று இருவரும் சேர்ந்து யோசிக்கிறார்கள். வந்த விருந்தினர் வழிநடந்த களைப்பால் மிகவும் களைத்திருப்பார்.
அவருக்கு வெறும் சோறு மட்டும் கொடுத்தால் போதாது, அந்த தாயுள்ளம் என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறது. உடனே nayanmar புறக்கடைத் தோட்டத்திற்குச் சென்று குழியினின்றும் மேற்படாத சிறு பயிர்களை கையினாலே தடவிப் பிடுங்கிக் கொண்டு வந்து கறி சமைக்கும்படி கொடுக்க, மனைவியார் அவைகளை வாங்கி ஆய்ந்து நீரினாலே கழுவி தமது சாமர்த்தியத்தினால் வெவ்வேறு கரியமுது செய்து முடித்துப் பின் மாறனாரிடம் சென்று, இல்லத்திற்கு எழுந்தருளியிருக்கும் ஈடு இணையற்ற சிவனடியாரை அழைத்து வாருங்கள், அவருக்கு விருந்து படைப்போம் என்கிறாள். நடந்து வந்த களைப்பினால் உறங்கிக் கொண்டிருந்த அடியவரிடம் சென்று, அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருளிய பெரியோய் அமுது செய்யுங்கள் என்று அழைக்கிறார். அடியவர் மறைந்து விடுகிறார். சோதி தோன்றுகிறது. மாறனாரும் அவர் மனைவியும் திகைத்து நிற்கிறார்கள். பின்பு பரமசிவன் பார்வதி தேவியாரோடும் இடபாரூடராய்த் தோன்றி இளையான்குடி மாற நாயனாரை நோக்கி, அன்பனே, நம்முடைய அடியார்களை அமுது செய்வித்த நீ உன் மனைவியோடும் நம்முடைய பதத்தை அடைந்து பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டிரு என்று திருவாய் மலர்ந்தருளினார்.